Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆம்பூர் ஸ்பெஷலான சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி செய்ய ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்ததும் இது முழு தண்ணியை சேர்த்து இது அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து ஒரு கிலோ சிக்கனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் முக்கால் தண்ணியை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். அடுத்து இன்னொரு அடுப்பில் வேறொரு பாத்திரத்தை வச்சு இரநூத்தி ஐம்பது எம்எல் சமையல் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு பட்டை, ஆறு ஏழு கிராம்பு, அஞ்சு ஏலக்காவை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண நானூறு கிராம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு சம அளவில் அரைச்சி வச்சுருக்குறேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டும் நல்லா வதங்கி ஒரு நல்ல வாசனை வரும்போது ஆறு பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு கையளவு கொத்தமல்லி, ஒரு கையளவு புதினாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண நானூறு கிராம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்க மூணு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாவை கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க.
நம்ம சேர்த்த மசாலாலாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இரநூறு கிராம் கெட்டி தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவும் சிக்கனும் மிக்ஸ் ஆகி செமி கிரேவியாக வந்துடுச்சிங்க. இந்த சமயத்தில் அரை எலுமிச்சம் பழத்தை சாறை பிழிஞ்சிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நூறு எம்எல் ராவான பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மீதமுள்ள கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம பக்கத்து அடுப்பில் தண்ணி கொதி வந்துடுச்சு. இதுலேருந்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஐநூறு எம்எல் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இப்போது பக்கத்து அடுப்பில் நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நம்ம ஊற வச்ச அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம கிரேவி நல்லா குக் ஆகிடுச்சு. கறியும் பாதியில் வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே இறக்கி வச்சு ஒரு தவா வச்சு சூடுபடுத்திக்கலாம். நம்ம ரெடி பண்ண கிரேவியும் இதுக்கு தவா மேலே வச்சுட்டு இதை அப்படியே லோ ஃப்ளேமில் வேகட்டுங்க. இப்போ நம்ம சாதம் முக்கால் பர்சன்டேஜ் வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கிரேவி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ண சாதத்தை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்குங்க.
இப்போ சாதத்தை சேர்த்து நல்லா பரப்புனதும் இப்போ சாதமும் தண்ணியும் சம அளவில் இருக்குதுங்க. இது சரியான அளவு. இப்போ மூடியை போட்டு மூடி இருபது நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுடலாம். இதுக்கு மேலே நம்ம வடிகட்டின கஞ்சியை வச்சு தம்மில் அப்படியே இருக்கட்டுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சாதம் நல்லா தம் ஆயிடுச்சு. எடுத்து காமிக்கிறேன். சாதம் இந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்குது. எவ்வளோ கலராக வந்திருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டிலே சண்டே ஸ்பெஷலாக இந்த ஆம்பூர் ஸ்பெஷல் பிரியாணி செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.